சாப்பிடுங்க.
சரி.
என்ன யூடியூப்
எனக்கு வைங்க, சட்னி ஊற்றுங்க.
சார் கொடுங்க.
என்னன்னு பாருங்க.
நான் வாங்கிட்டு போறேன் சார். இந்த ஸ்கூல்ல உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி.
டிரைவர்.
இந்த பெரிய டைஃபாய்டு மாதிரி இருந்தது.
சரி, நான் சொன்னா
அவரு நீங்க தான் செல்லில் வர போறீங்க. உங்க பேட்டி சார் கேட்பாரு இப்ப.
அண்ணே, நீங்கள் இங்கே மொச்செல்லாம் சாப்பிட்ருக்கீங்களாண்ணே?
ஆமா சார், நான் 7 வருஷமா இங்க கார்ல பசங்க சாருக்கு.
சரி.
இங்கதான் சாப்பிடுவேன்.
இங்கே மொச்செல்லாம் எப்படிண்ணே இருக்கும்?
எல்லாமே நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கு.
எப்படியும் 50 வருஷம் இருக்கும்.
100 ஆண்டு, 100 ஆண்டு, 100 வருஷம்.
ம்.
சரி சரி சரி.
சட்னி ஊற்றிருங்க.
நல்லா உட்கார வச்சிருங்க.
நான் உட்கார.
ம். மொச்சை சாப்பிட்றதுக்குன்னே வருவீங்களா?
உற்சாகம் வருவோம்.
ஆ.
மாலை போட்டால் இவங்க எல்லாருமே இங்கே சாப்பாடு பியூர் சைவம்ல.
ஓ.
சைவ ஹோட்டல் தான் சார்.
ஆ.
சுத்த செய்ய இங்கே பிடிக்க அவருக்கு.
ஆ.
இட்லியெல்லாம் நல்லா இட்லி சாப்பிடுவோம் சார்.
மாலை போட்டால் எப்பயுமே எல்லாருமே இங்கே வருவோம்.
ரொம்ப இங்கே வருவாரு,
இட்லி
பெரும்பாலும் இங்கே சாப்பிடுவோம்.
ரொம்ப இங்கே வருவாரு.
இட்லிலாம் வீட்டுல சாப்பிடுற மாதிரி.
மொச்சை இது மசாலா மொச்சையா?
மசாலா மொச்சை நான் சின்ன பிள்ளைலேருந்து சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கும். ஆ.
எனக்கு மறக்கவே முடியாது. ஒரு ஸ்பெஷல் நாங்கள் 2 ரூபா 3 ரூபா வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு
அங்கே
ம்.
சின்ன பிள்ளையில.
ம்.
நாங்கள் இப்போ ரீசெண்டாக இதை தவிர்க்க முடியாத ஒரு உணவாக இருக்குது.
ஆ.
இப்போ வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டு தான் இருக்கோம்.
காலையில் ஒரு சின்ன பசி ஆறணும்னா வந்து சாப்பிட்ருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பசியாகிறதுக்கு இது நல்ல ஒரு சாப்பாடு மாதிரி சொல்லலாம்.
ஆ. ம். ஆ.
நான் வாங்கி ஆஃப் மொச்சை ஃபுல் மொச்சை வாங்கினா ஃபுல்லாமே வயிறு ஃபுல்லாகிடும்.
ஆ. ஓ, இது அரை மொச்சையா?
ஆமாம்,
ஆ. ஃபுல்லுன்னா இதை கூட கூடுதலாக கொடுப்பாங்க.
கூட இருக்கும், அதிகமா இருக்கும் சார், அதிகமா இருக்கும்.
நான் இது ஃபுல்லாகும். ஆஃப் மொச்சைக்கே வயிறு ஃபுல்லாகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
விளம்பரம் இதை பற்றி விளம்பரங்கள் இல்லாததுனால கடைகள் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
ஆள் வர வர சப்போர்ட் பண்ண நல்லா இருக்கும்.
இல்ல வர்றாங்க வர்றாங்க, அவங்களால கொடுக்க முடியல சார், ஆள் இல்ல,
வர்றாங்க, ஆமாம், கொடுக்க முடியல.
ம்.
வேலைக்கு ஆள் கிடைக்காம.
8 மணி 9 மணி மேலே முடியுது முடியும்.
உட்காருங்க உட்காருங்க, டீ சாப்பிடுங்க. அது சேவ் மிக்சர்ல நல்லா இருக்கும் சார், நல்லா எடுத்து சொல்லுங்க.
ஒரு அரை மணி நேரம் லேட்டாச்சு அப்படின்னா எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
எல்லாத்தையும் எடுத்து போய் போடுங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக.
அப்படி உட்காரு. சூப்பர். போண்டா ஒண்ணு. ஆமா
அண்ணே, நீங்கள் Sayalgudi JEGAN ஃபாலோ பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. சரி.
நானும் பார்ப்பேன் சார், பார்த்தே சொல்லிட்டேன் சார்.
அதான்
பேர் தெரியல, வருவாங்க.
சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது வாங்கினா தான் இது கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடையில் எந்த கடையிலும் தனியாக கொடுப்பாங்க. மொச்சைக்கு அவ்வளோ தான் இருக்கும். நாங்கள் இதுக்கு மொச்சை பிரியர்னே சொல்லலாம். நல்லாவும் இருக்கும் சாப்பாடு.
இப்போ என்ன விலையில இருந்து தான் சாப்பிட்றீங்க, ஞாபகம் இருக்கா?
எங்கள் அப்பா எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்பா 2 ரூபா 3 ரூபாயில வாங்கி கொடுத்துருக்காரு. நான் விவரம் தெரிஞ்சு 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி ஆப் மொச்சை 5 ரூபா 10 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம். இப்போ ஆப் மொச்சை 10 ரூபா ஆயிடுச்சு. விலைவாசி கூடுறதுனால அப்படி மாதிரி ஆயிருக்கு. அதெல்லாம் என்றைக்குமே உங்கள் டேஸ்ட்டு மாறாது. எத்தனை கடையில் வந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும்.
சாப்பாடு.
சாப்பாடு நல்லா இருக்கும். இங்கே சுத்தமான சைவம், கலப்படம் இல்லாதது.
ஏன்னா வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா வயிற்று எரிச்சல் இந்த மாதிரி இருக்கும். இங்கே சாப்பிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் இருக்காது.
ஐயா
ஏறக்குறைய 1980ல் வந்து நான் பெருநாழி நாடார் ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அது பிரம்மாண்டமாக இருந்தது அந்த கடை. அப்போ வந்து பெருநாளிலேயே நம்பர் 1ஆக இருந்தது இந்த கடை. சங்கரலிங்கம் பிள்ளை ஹோட்டல்னா ஃபேமஸ். இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு போகிறவங்களுக்கு ஒரு தனி மரியாதை பப்ளிக்கில். அதுக்கு பிறகு படிச்சுட்டு காலேஜெல்லாம் படிச்சுட்டு ஏக சுற்றிட்டு இப்போ ஒரு 2-3 வருஷம், இப்போ ஒரு 6 மாதமாகத்தான் இங்கே கடைக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். எங்கள் கடைக்காரவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்கெல்லாம் அந்த ஓனர்லாம் ரொம்ப செழிப்பாக இருந்தாங்க. ஃபாதர், இவங்களுடைய அப்பா பெரியப்பாலாம் ரொம்ப செழிப்பாக நல்லா இருப்பாங்க. இப்போ இவங்க பார்க்குறதுக்கு அவங்களே ரொம்ப ஒரு மாதிரி நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கடையுடைய ஸ்ட்ரென்த்து அந்த மாதிரி இப்போ மாறின மாதிரி எனக்கு தெரியுது. பழைய இது இல்லை, இருந்தாலும் இங்கே சாப்பிட்றதுக்கு அந்த முன்னாடி சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க 60 வயசுக்கு மேற்பட்டவங்கெல்லாம் இன்னும் ரெகுலராக இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க.
இங்கே தான் வந்து எதுவுமே
சட்னி, சாம்பார், இந்த மொச்சை, இந்த மொச்சைக்காகவே இங்கே அந்த மொச்சை மற்ற கடையில் இந்த டேஸ்ட், இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அந்த மொச்சை மற்ற கடையில் செய்ய முடியல.
அவங்க மாறவே கிடையாது.
நான் இப்போ ஊரில் இருந்து இப்போ உண்மையை சொல்கிறேன். நான் காலையில் எந்திரிச்சு நம்ம காடமங்கலம் இப்போ 6 கிலோமீட்டர் நடந்தே வரேன். பஸ்ஸு இல்லை, நான் டூ வீலரில் நான் நடந்து வந்ததோட சோர்வாத்தேன்னு உட்காந்து நேர கடைக்கு சாப்பிட வந்துட்டேன். ஒரு மொச்சை, அரை மொச்சை ஒரு மொச்சை சாப்பிட்டு ஒரு 3 இட்லி சாப்பிட்டா போதும், பொழுதுக்கும் பசிக்காது. வயிறு கம்முன்னு இருக்கும்.
சுவை அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
சுவை நல்ல டேஸ்ட், நல்ல சுவை.
அதனால் இந்த டேஸ்ட்டு எங்கேயும் கிடைக்காது. இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகிறோம். அதனால் நாங்கள் ரொம்ப வருஷமாக கிடையாது, நான் கும்பகோணத்தில் இருக்கேன்.
நீங்க அப்ப ரொம்ப வருஷமா சாப்பிடுறீங்க?
நான் வரும்போது இங்கே வந்து சாப்பிட்டு போவேன்.
ஓ சரி, ஊருக்கு வரும்போதெல்லாம் சாப்பிடுவீங்க.
ஆமாம், இந்த ஒரு 10 நாள் ஆகுது நான் வந்து, அதனால் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறேன்.
எப்படி இருக்கும்?
நான் இது சின்ன பிள்ளையிலேருந்தே சாப்பிட்றேன். இங்கே மிச்சர் நல்லாயிருக்கும், அல்வா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஈவினிங் ஸ்பெஷல் தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். மொச்சை இங்கே விற்கிற மாதிரி எங்கேயும் கிடைக்காது.
ஓ சரி, அப்போ உங்களோட வாடிக்கையான நீண்ட கால கடை.
எனக்கு 50 வயசு ஆகுது. எங்கள் தாத்தாவும் இங்கே தான் சாப்பிட்டாரு, எங்கள் அப்பாவும் இங்கே தான் சாப்பிட்டாரு, எங்கள் தாத்தாவோட தாத்தாவும் இங்கே தான் சாப்பிட்டாரு. ஒரு 3
நீங்க அப்ப ரொம்ப சின்ன வயதுல இருந்தே மொச்செல்லாம் சாப்பிட்டு பழகிருக்கு.
ஒரு 4 5 தலைமுறையாக சாப்பிட்றோம்.
அந்த சுவை மாறல.
அப்படியே தான் இருக்குது. ஆளுங்க தான் மாறுது, சுவை அப்படியே தான் இருக்குது.
ம் ம் ம்.
தெரியும் உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்துருக்கேன்.
மூத்தார் சாம்பார் ப்ளஸ் கார சட்னி ஒன்று கொடுப்பாங்க, ரொம்ப இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிரும். மேக்ஸிமம் அதிகமாக வீட்டில் சாப்பிட்றப்பெல்லாம் இங்கே வந்து சாப்பிட்றது காலை டிஃபன். ஈவினிங் ஆனால் அல்வா சூப்பராக இருக்கும். அல்வா பக்கடா நல்லா இருக்கும். பக்கடா வேகமே காலி ஆயிரும்.
ஸ்பெஷல் தோசை ரொம்ப விலை குறைவான நீங்கள் என்ன ஞாபகத்தில் இருக்கா?
நான் சாப்பிடும்போது 15 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கேன். 15 ரூபாய்க்கு நன்னா தாத்தா கூட்டு வந்து சாப்பிட வச்சிருக்காரு.
வருஷமா அந்த மாதிரி.
மசாலா மொச்சை நாங்கள் ரொம்ப நாள் 50 வருஷம் 50 60 வருஷமாக போடுறோம். அது வந்து மொச்சை வந்து இப்போ வந்து விலை கூட 20 ரூபா. முந்தி 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, இப்போ 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அவ்வளோ.
அதுக்கு முன்னெல்லாம் என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
அதுக்கு முதல்ல ரொம்ப சீப்பு, 5 6 7.
அப்படி கொடுத்துருக்கீங்க.
அவன் இப்போ விலைவாசி கூடுனதுனால நம்ம வந்து விலை கூட கூட விற்க வேண்டியிருக்கு. ஆமாம்.
சரி.
இல்ல, பூம்பு ரோட்ல எதிர்த்தாப்புல ரெண்டு கடையும் அவர் தான் ஓட்டுறாரு. அதே
ஓகே.
இந்த பெருநாழி கிராமத்தில் ரொம்ப சுவையான ஒரு 100 ஆண்டு கால பழமையான சைவ உணவகம். இந்த உணவகத்தோட தனிச்சிறப்பே இவங்க கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் தோசை. இந்த ஸ்பெஷல் தோசையும் இந்த மசாலா மொச்சையும் தான். மசாலா மொச்சை எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பாலும் நிறைய உணவகங்களில் வந்து மொச்சை பயிர் கொடுப்பாங்க. மொச்சை பயிரை ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமாக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த கடையில் இந்த மசாலா மொச்சைங்கிறது ரொம்ப புகழ் வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த மொச்சைக்காகவே இங்கே வந்து சாப்பிட வரக்கூடியவங்க ஏராளமான நபர்கள். கொஞ்சம் பார்ப்போம்.
வெறும் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு அரை மொச்சை மட்டுமே வந்து ஒரு சட்னி வச்சு சேர்த்து சாப்பிடக்கூடிய நபர்களும் இங்கே இருக்கிறாங்க. காலையில ஒரு மொச்சையை சாப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட ஒரு டீ சாப்பிட்டு வரவங்களும் உண்டு.
சைடு எஃபெக்ட் முதல் இருக்காது. இது முக்கிய காரணம். இப்போ எத்தனையோ ஹோட்டல், பெரும் பெரும் ஹோட்டல்லாம் வந்துருச்சு. பூராமே சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இன்னும் இங்கே அது இல்லை. அதனால இதை விரும்பியே சாப்பிட்றதுக்காக இது பண்ணுறாங்க.
வீட்டில் ஒரே டிஃபன் போடுற அன்றைக்கி கடைக்கு வர்றது, கடைக்கு வந்தால் இங்கே தான் சாப்பிட்றது.
சரி.
எப்பவும் நார்மல், எப்பவும் ஒன்று போல இருக்கும். அதாவது வயிற்றுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
தண்ணி தண்ணி மழை தண்ணி. ஆ சரி சரி.
எனக்கு ஒரு தோசை, ஒரு தோசை. ஆஸ்தாலி ஆஸ்தாலி ஆஸ்தா.